Homely Tips channel subscribe பண்ணிக்கலனா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்கு உடனே அப்டேட் ஆகும்.
வணக்கம். நம்ம இன்றைக்கி வந்து mutton soup பார்க்க போகிறோம், எப்படி செய்கிறதுன்னு. இங்கே பாருங்கள், அதுக்கு மட்டன் வாங்கி வச்சுருக்கேன் அரை கிலோ. அதுக்கு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், சின்ன வெங்காயம் கொஞ்சம் நிறையவே போட்டுக்கணும். மல்லி இலை கட் பண்ணி வச்சுருக்கேன், ஒரு பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருக்கேன். மஞ்சத்தூள் தேவை, மிளகாத்தூள் தேவை, மல்லித்தூள் தேவை, பெப்பர் தூள் இங்கே பாருங்கள், பெப்பர் தூள் தேவை. இந்த சீ இது வெந்தயம், சீரகம், சால்ட்டு, இது வந்து ஒரு பட்டை கொஞ்சம் ஒரு சின்ன துண்டு, கிராம்பு வந்து ஒரு மூணு கிராம்பு எடுத்திருக்கேன். இது இப்போ நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். ஆயில் ஊற்றிக்கணும், சட்டி அடுப்பில் வைக்க வேண்டியது. குக்கர் வச்சுக்கோங்க, குக்கர் அடுப்பில் வச்சுக்கோங்க. குக்கர் வச்சா சீக்கிரமாக உங்களுக்கு வெந்துடும். இப்போ வந்து ஆயில் ஊற்றிக்கிறணும். ஆயில் வந்து சூடு வரட்டும், நல்லா கொதி வரட்டும். ஆயில் வந்து சூடு வந்துருச்சு. நம்ம வந்து இந்த கிராம்பையும் பட்டையும் போடலாம். வெந்தயம் போட்டுடலாம், அரை டீஸ்பூன் வெந்தயம் போட்டுக்கலாம். சீரகம் வந்து ஒரு அரை டீஸ்பூன் போட்டுக்கலாம். பொரிஞ்சிருச்சு. நம்ம வந்து இப்போ வந்து வெங்காயத்தை போட்டுருவோம். வெங்காயமும் நல்லா கொஞ்சம் ரொம்ப வதங்கணும்னு அவசியம் கிடையாது சூப்புக்கு. நம்ம ஏன்னா குக்கரை கண்டு நல்லா வெந்து மசிஞ்சிரும். நம்ம கொஞ்சம் வதக்கிட்டு நம்ம தக்காளியும் போட்டு வதக்கிடலாம். தக்காளியும் போட்டுருவோம். தக்காளி, பச்சை மிளகா, கொஞ்சம் மல்லி இலை, கொஞ்சம் மல்லி இலை வந்து வச்சுக்குவோம். லாஸ்ட்டாக வந்து தூவி இறக்குறதுக்கு கொஞ்சம் வச்சுக்குவோம். போட்டு நம்ம வந்து வதக்கிடுவோம். நல்லா வதக்கட்டும். மஞ்சத்தூள் போட்டுடலாம். மஞ்சத்தூள் வந்து நான் ஒரு டீஸ்பூன், இது சின்ன டீஸ்பூனு, அதனால் நான் வந்து ரெண்டு போட்டிருக்கேன். மிளகாத்தூள் வந்து நான் வந்து ஒரு சி ஒரு டீஸ்பூன், சின்ன டீஸ்பூன் தான் அதில் போட்டிருக்கேன். ரொம்ப போடக்கூடாது, ரொம்ப நமக்கு வந்து காரமாக இருக்கும், குழந்தைங்க திங்க மாட்டாங்க. மல்லித்தூள் வந்து நம்ம வந்து மூணு டீஸ்பூன், நமக்கு எவ்வளோ சூப்பு தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் மல்லித்தூள் போடுறேன். அதில் தண்ணியாகவே சூப்பை வச்சுக்கிட்டிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். மல்லித்தூள் மூணு டீஸ்பூன் போட்டிருக்கேன். இங்கே பாருங்கள், இது வந்து மிளகு சீரகத்தூள், இது வந்து நான் வந்து ஒரு டீஸ்பூன் போடுறேன். அதே சூப்புக்கு வந்து இதுதான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். போட்டு நம்ம வந்து ஒரு கிண்டு கிண்டி இந்த மசாலா வந்து இந்த எண்ணெயில் கொஞ்சம் வதக்கிடுவோம். வதக்கிட்டு நம்ம வந்து இந்த கறியை போட்டுடலாம். எல்லாம் சேர்ந்து நல்லா கலந்து நல்லா ஒரு மசாலாவெல்லாம் அந்த வாடையெல்லாம் போக கொஞ்சம் நேரம் மூடி வச்சிட வேண்டியது தான். கொஞ்சம் உப்பு போட்டுருவோம். உப்பு வந்து எவ்வளோ உங்களுக்கு தேவையோ அவ்வளோ உப்பு போட்டுக்கோங்க.
மூடி வச்சுருவோம். கொஞ்சம் நேரம் அந்த கொஞ்சம் அந்த எண்ணெயில் வதங்கட்டும். கொஞ்சம் வதங்கிருச்சு. நாம் இப்போ வந்து தண்ணி ஊற்றிடலாம். தண்ணியை ஊ தண்ணி வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப ஊற்றாதீங்க, இப்போதைக்கு ரொம்ப ஊற்ற வேண்டாம். குக்கரில் போடுறதுனால ஒரு ஒரு நா மூணு டம்ளர் ஊற்றிட்டு நம்ம வெந்து நல்லா கறியெல்லாம் வேக விட்டு அப்புறம் நம்ம கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். இது நல்லா வேகட்டும். நம்ம குக்கர் மூடி லாக் பண்ணிடலாம். போட்டு கொஞ்சோண்டு வந்து சர்க்கரை போட்டுக்கோங்க. சர்க்கரை போட்டால் உங்களுக்கு வந்து சூப்பு வந்து டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சமாக போட்டுக்கணும், கால் டீஸ்பூன் போட்டுக்கணும். நம்ம குக்கரை மூடிடுவோம். நீங்கள் வந்து இந்த கறி வந்து உங்களுக்கு உங்கள் குக்கரில் எத்தனை விசிலுக்கு வருமோ அத்தனை விசிலுக்கு வச்சுக்கோங்க. இதில் நான் வந்து இதில் பத்து விசில் வைப்பேன். உங்கள் குக்கரில் எவ்வளோன்னு தெரியாது, அந்த அளவுக்கு வச்சுக்கோங்க. நாம் இப்போ குக்கரை வந்து திறந்து பார்ப்போம். கறியெல்லாம் வந்து மட்டன்லாம் எல்லாம் வெந்திருக்கும். இங்கே பாருங்கள், சூப்பு ரெடி ஆயிருச்சு. மட்டன்லாம் வந்து வெந்துருச்சு. நம்ம வந்து சூப்பு வந்து உங்களுக்கு வந்து இந்த பக்குவத்தில் இருந்தாக்க வந்து கொஞ்சம் கொல கொலன்னு தெரியுது. கொஞ்சம் நம்ம வேண்டாம் தண்ணி ஊற்றிக்கலாம். கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். தேவையில்லைன்னா நீங்கள் விட்டுடலாம். இங்கே பாருங்கள், சூப்பு வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நம்ம இப்போ வந்து இந்த பக்குவத்தில் வந்து கொஞ்சம் நெய் போட்டுக்கறணும். நெய் போட்டால் ரொம்ப சூப்பராக வாசமாக நல்லாயிருக்கும் சூப்பு. இருந்தால் போடலாம், இல்லைன்னா பிரச்சனை கிடையாது. நம்ம வந்து நெய் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் விட்டுட்டு அதே கலக்கி விட்டு கொதிக்க விட்டுட்டு மல்லி இலையை தூவி நம்ம இறக்க வேண்டியதுதான். சூப்பரான mutton soup நமக்கு ரெடி. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பிள்ளைங்கள்லாம் வந்து ரொம்ப குழந்தைங்கள்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. பெரியவங்களும் இங்கே விரும்பி சாப்பிடுவாங்க. இங்கே பாருங்கள், நல்லா இது வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. காரம்லாம் இருக்காது, அருமையாக இருக்கும். நீங்கள் செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்.